இவர்களுடைய பிரச்சாரத்தை எல்லாம் பாருங்களேன், ஆதாரம் எதுவுமே இருக்காதுங்க. குர்ஆன் ஹதீஸினுடைய ஆதாரம் அவர்கள்ட்ட இருக்காது. அவர்களிடத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் உணர்ச்சி தான். ஒரு முக்காடு போட்டுக்குவாங்க, ஏதோ அரபு நாட்டில் பிறந்து வளர்ந்த மாதிரி இவர்கள் என்னமோ அரபிகள் மாதிரி. அந்த அரபிகளுடைய கலாச்சாரம், அவங்க அவங்க கலாச்சாரத்தின் அடிப்படையில் அவர்களுடைய அந்த தட்பவெட்ப சூழலுக்கு ஏற்ப ஒரு ஆடையை போட்டிருக்கிறாங்க. மேலுல இருந்து கீழ் வர அரபிக்காரனோட ட்ரெஸ்ஸை பார்த்தா தெரியும், இவங்க ஏதோ அரபு நாட்டிலே பிறந்த மாதிரி, அந்த ஆடை ஏதோ நபிகள் நாயகம் காட்டி தந்த சுன்னத்து மாதிரி ஒரு ஆடை அரபுக்காரன் போட்டு ஆடையா போட்டுக்கிட்டு ஒரு முக்காடு போட்டுக்கிட்டு இப்படிதான் அவங்களுடைய பயான் இருக்கும். இதை பார்த்த உடனே மக்கள் ஏமாறுறான், இறையச்சவாதினா இவர் தான் இறையச்சவாதி. நம்ம இது மாதிரி சட்டை பேண்ட் போட்டுக்கிட்டு பயான் பண்ணும் பொழுது, இவன்லாம் என்ன ட்ரெஸ்ஸே, இவன் நம்மள மாதிரி தானே ட்ரெஸ் போட்டிருக்கிறான், இவன் சொல்றது எப்படி சரியா இருக்கும், ஜுப்பா போட்டிருக்கிறார்ல, தோப்பு போட்டிருக்கிறார்ல, அரபு ட்ரெஸ் போட்டிருக்கிறார்ல, முக்காடு போட்டிருக்கிறார்ல, தொப்பி போட்டிருக்கிறார்ல, இவரை மாதிரி இறையச்சவாதி யாரும் கிடையாது. அதுலயும் பேசும் பொழுது நாலு சுபஹானல்லாஹ், ஒரு பத்து அல்ஹம்துலில்லாஹ், ஒரு பத்து அல்லாஹ் அக்பர்னு தஸ்பீஹ் செய்யற மாதிரி அந்த பயான்ல சொல்லிட்டோம்னா
சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் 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 அல்லாஹ்.
கன்ஃபார்ம் இவர் தான் நேரு வழின்னு மக்கள் முடிவு பண்ணிடுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி வந்து ஒரு தனி அடையாளத்தை உருவாக்குனாங்க. மக்களோடு மக்களாக இருந்தாங்க. மக்களோடு மக்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை காட்டிக் கொண்டார்கள். ஆனா இந்த வழிகட்ட நவீன சலஃபிகள் மக்களை விட்டு தங்களை தூரமாக்கி ஏதோ மனித புனிதர்களை போல தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு தங்களை போல இறையச்சவாதிகள் இல்லை என்று காட்டிக்கொண்டு அந்த உணர்ச்சியின் மூலமாக ஆதாரம் ஏதுமின்றி தங்களுடைய கொள்கையை பிரச்சாரம் செய்றாங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட வந்து எடுபடும் நினைக்கிறாங்க. அது ஒரு சில பேர்கிட்ட ஆதாரங்களை சரியாக புரிந்து கொள்ள முடியாத மக்கள்கிட்ட எடுபடுமே தவிர ஆதாரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற எந்த மக்களிடத்திலையும் அது எடுபடாது. குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம் என்று பின்பற்றுகிற மக்களிடத்தில் இந்த போலி வேஷங்களுக்கு இடம் இருக்காது.